மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறை அருளாலும் குரு அருளாலும் மாயன் மயம்ல தொடர்ந்து Aanmeegam சார்ந்த சில நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் பேசி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும் ஒரு அற்புதமான காலம் பிதுர் மாதம் என்று சொல்லக்கூடிய அந்த மகாலய அமாவாசைக்கு அடுத்து வருகின்ற ஒரு அற்புதமான நிகழ்வு தான் சக்தி தரிசனம். என் அன்னை பராசக்தியினுடைய அற்புதமான 9 நாட்கள். அதாவது மனிதனுக்கு தினமும் ஒரு ராத்திரி, சிவனுக்கோ சிவராத்திரி, என் அன்னை பராசக்தி பத்ரகாளிக்கோ நவராத்திரி. இந்த நவராத்திரி அந்த புரட்டாசி மாதத்தினுடைய சிறப்பே தான் இந்த நவராத்திரியுடைய சிறப்பு. அப்படிப்பட்ட இந்த navarathri Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகள் Maayan Mayam சப்ஸ்கிரைபர்களுக்காக ஒரு அருமையான ஒரு கொலு. இந்த கொலுவினுடைய தன்மையை நம்முடைய முன்னோர்கள் வகுத்து தந்திருக்கின்றார்கள். இதை பார்ப்பதும் கேட்பதும் புண்ணியம். மாயன் மயன நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணியதனுடைய பலன், இந்த முழுமையான இந்த 9 நவராத்திரியுடைய பலன் உங்களை நோக்கி நகரும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது Maayan Mayam. இன்றைய நாள் மகா நவராத்திரி. இந்த நவராத்திரியுடைய சிறப்பே கொலுதாங்க. கொலு என்ன ஆனந்தம், சந்தோஷம். குழந்தைகள் முதல் பெரியவர் வரை அத்தனை பேருமே கொண்டாடுகின்ற ஒரு நிகழ்வு தான் navarathri kolu vizha. மனிதனுடைய வாழ்வை மூன்றாக பிரிக்கலாம். அந்த 3 நிலை, அதாவது ஒரு மனிதன் அவனுடைய இதயத்தில் இருக்கு இந்த 3, அதாவது மனித நிலை, அதைத்தான் மனிதனுடைய முதல் படியாக வைக்கின்ற முதல் 3 படியாக. அடுத்த 3 படியாக பார்த்தீங்கன்னா தேவநிலை என்று சொல்வார்கள். மனிதன் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்பதைப் போல அடுத்த 3 படிகள், அடுத்த 3 படிகள் தெய்வ நிலை இந்த உலகத்தில். அதனால தான் ஜீவராசிகளுடைய நிலையை முதல் படியையும், மனித நிலையை இரண்டாவது படியும், மூன்றாவது படியாக தெய்வ நிலையை நமக்கு அடுக்கி அழகாக தந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த மகா சக்தி வாய்ந்த அற்புதமான பலனை தரக்கூடியதுதான் நவராத்திரி. இந்த 9 இரவுகள் அவள் மகிஷனை மட்டும் அழிக்கவில்லை, நம் மனதில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை அழித்த ஒரு அற்புதமான சக்தி தான் இந்த மகா சக்தியினுடைய வெளிப்பாடு தான் சொல்வார். நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய காம கோப குரோதங்களை அழித்தவள் தான் என் அன்னை பராசக்தி. இதை பார்க்கின்ற கேட்கின்ற குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த 3 ராசிகள் மகரம், கும்பம், மீனம், அதோடு கூடுதல் நாலாவதாக சிம்மம். இந்த 4 ராசிகளுக்குமே இந்த 9 நாளையும் அற்புதமாக நீங்கள் கொண்டாட வேண்டும். கொண்டாடப்படுகின்ற இடத்தில் கூடி கழிக்க வேண்டும். அந்த வகையில் பார்க்கணும்னா அந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 4 நவராத்திரிகள் கொண்டாடப்படுகிறது. அது ஒரு முதல் பார்த்தீங்கன்னா வசந்த நவராத்திரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆஷாட நவராத்திரி, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சாரதா நவராத்திரி, ஷியாமலா நவராத்திரி அப்படிங்கிறக்கூடிய நவராத்திரிகள் என் அன்னை பராசக்திக்காக இந்த பார் முழுவதும் கொண்டாடப்பட்டாலும் கூட குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி மாதம் அமாவாசைக்கு அடுத்து வரும் பிரதமை முதல் 9 நாட்கள் வருவதுதான் வசந்த நவராத்திரி. இந்த வாழ்க்கையில் வசந்தம் வராதா, நன்மை வராதா என்று ஏங்கிய மனத்திற்கான ஒரு ராத்திரி இந்த வசந்த நவராத்திரி. ஆடி அமாவாசைக்கு அடுத்து வரும் பிரதமை வருது இல்லையா, முதல் 9 நாட்கள் வருவது ஆஷாட நவராத்திரி. பாருங்கள் எப்படியெல்லாம் பிரித்து தந்திருக்கிறார்கள் என் அன்னை பராசக்தியினுடைய ராத்திரி இரவுகளை எல்லாம். அதே மாதம் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் அமாவாசைக்கு அடுத்து வரும் பிரதமை முதல் 9 நாட்கள் பார்த்தீங்கன்னா அது சாரதா நவராத்திரி. இந்த தை மாதம் அமாவாசைக்கு அடுத்து வரும் பிரதமரை முதல் 9 நாட்கள் வரக்கூடிய ராத்திரிக்கு ஷியாமலா நவராத்திரி. புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசையை மகாலய அமாவாசைன்னு சொல்லுவாங்க. அதற்கு அடுத்த நாள் வருகின்ற நவராத்திரி தொடங்குகின்றது. சிறப்பிக்கிறோம். இந்த மகாலய அமாவாசைக்கு பிறகு வரும் சாரதா நவராத்திரியை பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் பெரும்பாலானோர் மிக சிறப்பாக கொண்டாடுகின்ற ஒரு அற்புதமான ராத்திரி தான். ஒவ்வொரு இரவும் நம் வாழ்வை கழித்துக் கொள்கின்றோம். துன்பம், துயரம், நம்பிக்கை, ஏக்கம் அவ்வளவு தானே இரவுகள் கழிகின்றன. இந்த 9 நாட்கள் என் அன்னை அற்புதமாக வழிபாடு செய்யலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு மன்னன் வேண்டுகின்றார், அந்த மகாலட்சுமியே எனக்கு மகளாக பிறக்க வேண்டும். மகாவிஷ்ணு ஒரு மாதுளம் பழத்தை தருகின்றார். அதை பெற்ற மன்னன் தன் பூஜையை இறங்கி நித்திய வழிபாடு பண்ணுகின்றார். ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா இந்த 9 நாட்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாதுளம் பழம் கொஞ்சம் கொஞ்சமாக பெரிதாக வருகின்றது. வியந்து போகின்றான் மன்னன். வியப்பதற்கு என்ன இருக்கின்றது? மகாவிஷ்ணுவின் திருக்கரத்தால் கொடுக்கப்பட்டதல்லவா அந்த மகா அது முடிகின்றது அல்லவா. அந்த குறிப்பிட்ட நாளும் அந்த 9ஆம் நாள் நவராத்திரி விஜயதசமி என்று அந்த மாதுளம்பழம் இரண்டாக பிளக்கின்றது. ஒரு பகுதி மாதுளம் முத்துக்களாகவும் மறுபகுதி பார்த்தீங்கன்னா என் அன்னை ஒரு அழகான குழந்தை வடிவில் வருகின்றார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதம். என் அன்னை பிறந்து மகிஷனை அழித்து மக்களை காத்து, மக்களை மற்றும் தேவர்களையும் காத்த ஒரு அற்புதமான ராத்திரி. அதை கொண்டாடும் விதம் தான் அந்த கொலு. அதாவது திருவிழாக்கள் நம்முடைய இந்து தர்மத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திருவிழாவுமே நம்முடைய நலன் பொருட்டு தானே, சந்தோஷம் தானே. எத்தனை வேதனைகள் எத்தனை சுமைகள் இருந்தாலும் கடன் வாங்கி கஷ்டப்பட்டாலும் கூட இந்த திருவிழாவை கொண்டாடுகிறோம். ஏன்? நம் பிள்ளைகள் சந்தோஷப்படாதா, நம் மனைவி சந்தோஷப்பட மாட்டாளா என்கின்ற ஒரு நிலைதானே. கவலையே படாதீர்கள். இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில் நன்மையை நோக்கி நகர்கின்ற ஒரு அற்புதம். எத்தனையோ இரவுகள் கழிந்து விட்டது. நம்ம Maayan Mayam சப்ஸ்கிரைபருடைய நலன் வேண்டி செய்கின்றேன். இது ஒரு அருமையான ஒரு கொலு. இந்த காட்சியை பார்க்கின்ற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் குறிப்பாக இந்த நவராத்திரி கொலுவில் ஒரு புதிய ஒரு சக்தி புறப்பட்டு வந்து நிற்கின்றது. அதுதான் என்னுடைய விஷ்ணுமாயன் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி. விஷ்ணுமாயன், மாயன் மகிஷன் மேல் அமர்ந்த என் தெய்வம். இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் மேலும் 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 வளர்ந்து துன்பமில்லாத வாழ்வு. எங்கோ ஒருவன் ஏதோ ஒரு மூலையிலிருந்து உங்கள் நலன் பொருட்டு பிரார்த்தனை செய்கின்றேன். நன்றாக இருப்பீர்கள், நலமாக இருப்பீர்கள், நிம்மதியாக இருப்பீர்கள். நவராத்திரி 9 நாட்களில் அத்தனை நாட்களில் நாம் கலந்து கொள்ள முடியாவிட்டாலும் கூட விஜயதசமி வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு அற்புதமான நாள். இதில் நீங்கள் முழு மனதோடு பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம், எதுவும் வேண்டாம், அருகில் உள்ள ஆலயம் சென்று என் அன்னை பராசக்தியாக, கலைமகளாக, மலைமகளாக, அலைமகளாக வழிபடுதல் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். இந்த Maayan Mayam இந்த அளவுக்கு வந்ததுக்கு காரணம் உங்களுடைய சப்ஸ்கிரைப் தான் காரணம். இதை மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களும் இனி பண்ண போருடைய வாழ்க்கையில் என் அன்னை 9 இரவுகள் அல்ல, வாழ்நாள் முழுவதுமே துணை செய்வார்.